ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வரத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
நிறைய பேர் வீட்டில் வந்து VAASTU ப்ராப்ளம் இருக்குது, அது தவிர பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இல்லை, வீட்லேயே வந்து ஒரு க்ரோத் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து நான் சில பொருட்கள் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியான பொருட்களை வந்து நான் நிறையா சொல்லியிருக்கேன். நம்மளுடைய ஏலக்காய், கிராம்புலேருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். அதோடு சேர்த்து வந்து சில கிறிஸ்டல் பொருட்கள், அதாவது வந்து கிறிஸ்டல் பொருட்கள்னாக்கா கிறிஸ்டல் ஸ்டோன்ஸு, அதில் வந்து சில VAASTU VAASTU குறையை நீக்கிறதுக்கு, வீட்டில் அமைதிக்கு, மென்டல் பீஸ்க்கு, பணவரவுக்கு, இதுக்கு மாதிரியான நிறையா பொருட்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு சில பொருட்களை வந்து நான் உங்களுக்கு இங்கே வந்து இது பண்ணுறேன், ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். நீங்கள் நான் வந்து கொடுக்கறது எல்லாம் எனர்ஜைஸ் பண்ண பொருட்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி, பேர் ராசி இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் உள்ளவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி கனெக்டிவிட்டி கொடுத்து அதை வந்து எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கறது. ஏற்கனவே எனர்ஜைஸ் பண்ணியிருக்கோம். சுவிட்ச் வேர்டு, அதோட இல்லாமல் ஏஞ்சல் நம்பர்ஸு, நம்மளுடைய மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி எல்லா மதத்தினரும் யூஸ் பண்ணுற மாதிரியான பொருட்கள் தான் என்கிட்ட இருக்கும். நீங்கள் வந்து தவறாமல் என் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து கிறிஸ்டல் ஆமை. கிறிஸ்டல் ஆமைங்கிறது வந்து எப்படி நம்ம அதை வைக்கணும், எங்கே வைக்கணும், எப்படி அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், அது பாருங்கள். இது வந்து கிறிஸ்டல் ஆமை. இங்கே பாருங்க, இது கிறிஸ்டல் பிளேட்டு, இந்த ஆமை. ஓகேங்களா? கிறிஸ்டல் ஆமை வந்து ரொம்ப காமன், எல்லா இடத்துலையும் எல்லாருமே எல்லாரும் யூஸ் பண்ணலாம், எந்த மதத்தினரும் யூஸ் பண்ணலாம். இந்த ஆமை வந்து உங்களுக்கு என்ன செய்யும்னாக்கா, வீட்டில் வந்து உங்களுக்கு வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ எங்கே வச்சாலுமே நம்மளை பற்றி பல பேர் வந்து பல விதமாக நினைப்பாங்க. அவங்களுடைய நெகட்டிவ்ஸ் வந்து நமக்கு வரும். நம்ம வந்து அதை எதுக்காக வந்து அவங்க அப்படி நினைக்கிறாங்க அதெல்லாம் போய் நம்ம யோசிக்க முடியாது. நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த கிறிஸ்டல் ஆமை. இதை பாருங்க, இது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். ஸோ உங்களை வந்து டைரெக்டாக எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ அஃபெக்ட் பண்ணாது. இதை வீட்லேயும் வைக்கலாம், ஒன்று வந்து ஆஃபீஸ்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் டேபிள் மேலேயே வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கீங்கன்னா கூட ஆஃபீஸில் உங்கள் டேபிள் மேலே வைக்கலாம். இது என்ன பண்ணுனாக்கா சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுறதுனால உங்ககிட்ட யாருமே வந்து ஒரு கெட்ட மைண்டோட அப்ரோச் பண்ண முடியாது.
இன்னொன்று வந்து இதை வந்து நீங்கள் பசங்க படிக்கிற படிக்கிறாங்க பார்த்தீங்களா, நல்ல கான்சன்ட்ரேஷன், படிப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இதை என்ன பண்ணுங்கனாக்கா அவங்களுடைய ஸ்டடி டேபிள் மேலே வந்து இப்படி ஒரு கிறிஸ்டல் ஆமையை வச்சிருங்க. வச்சிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து படிப்பில் கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தியாகும், நல்ல மெமரி பவர் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அது ஒன்று. மூணாவது வந்து வயசானவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரூமில் இது வைங்க, நல்லா வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் ஒரு நல்ல அதாவது வந்து நீண்ட காலம் வாழற மாதிரியும் அவங்களுடைய இது வந்து இருக்கும். இது வந்து வயசானவங்களோட ரூமில் வச்சிங்கனாக்கா. இதை வீட்டில் வைக்கும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு இல்லாமல் ரொம்ப அன்பாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாக நல்லா புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற நல்ல ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கும். அம்மா பையனுக்குள்ள, அம்மா பேரண்ட்ஸுக்கும் பசங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, அவங்களுடைய சகோதரன் சகோதரி ஏதாவது சிஸ்டர்ஸ்குள்ள எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து இது வந்து உருவாக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இது எங்கே வைக்கணும்னாக்கா நார்த்து சைடில் வைக்கலாம். நார்த்து சைடில் வந்து நார்த்தை பார்த்து வைக்கலாம், இல்லைன்னா ஈஸ்ட்டை பார்த்து வைக்கலாம். அதாவது ஆமையோடைய முகம் இருக்குது பார்த்தீங்களா, அது நார்த்து பார்த்து இருக்கலாம், இல்லைன்னா ஈஸ்ட்டு பார்த்து இருக்கலாம். இது வந்து இன்னொன்று வந்து நீங்கள் உங்களுக்கு தூக்கம் வரல, ரொம்ப மனசு குழப்பமாக இருக்கும்பொழுது இதை தலைமாட்டடியில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இமீடியட்டாக வந்து உங்களுடைய குழப்பம் தீர்ந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். இதோட இல்லாமல் இதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா பூஜை ரூமில் நீங்கள் வந்து ஒரு பூஜை ரூமில் சாதாரணமாக நீங்கள் பூஜை பண்ணுற ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, கீழே வந்து இந்த மாதிரி ஒரு எல்லோ கிளாத்து போட்டுருங்க. இங்கே பாருங்கள், எல்லோ கிளாத்து போட்டு அது மேலே நீங்கள் இந்த ஆமையை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவு வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வந்து அதை கண்கூடாக பார்க்கலாம். இதோட சேர்த்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா எனர்ஜைஸ் பண்ணின கிறிஸ்டல் ஸ்டோன்ஸு, அதாவது ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இதை சுற்றி இப்படி போட்டுக்கலாம். எனர்ஜைஸ் பண்ண கிறிஸ்டல் ஸ்டோன்ஸை வந்து இப்படி சுற்றி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா இந்த இதையே வந்து நீங்கள் இந்த ஸ்டோன்ஸோடைய க்ரீன் கலர் கிளாத்து போட்டு வச்சு லாக்கரில் வைக்கலாம். இந்த ஆமையை எங்கே வச்சாலுமே நீங்கள் கிழக்கு இல்லைனாக்கா வடக்கு பார்த்து வைங்க ஆமையை. இங்கே பாருங்கள், க்ரீன் கலர் கிளாத்து போட்டு ஆமையை வச்சுட்டு ஆமையை வச்சுட்டு அதில் நான் வந்து சிட்ரின், மெலச்சைட் எல்லா ஸ்டோன்ஸையும் நான் போட்டு வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து இதுக்கு டெய்லி பூ கூட வைப்பேன். இதுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப எனர்ஜைஸ் பண்ணும். பயங்கரமான பண வரவு. இது வந்து லாக்கரில் பணம் ஃபில்லப் பண்ணுற வேலையை இது எடுத்துக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ரெண்டு மூணு ஆமை கூட வைக்கலாம். ஒன்று வந்து இந்த எல்லோ கிளாத்து போட்டு சாமி கிட்ட வைக்கலாம், ஒன்று நான் ஸ்டடி ரூமில் வைக்கலாம், ஒன்று வயசானவங்க ரூமில் வைக்கலாம். அந்த மாதிரி எங்கே வேணாலும் இதை நீங்கள் வச்சுக்கலாம். பட் எனர்ஜைஸ் பண்ணது வைங்க, எனர்ஜைஸ் பண்ணாத ஸ்டோனையோ ஆமையோ தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஏன்னா வெளியிலேருந்து அது நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துகிட்டு வந்தால் உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியோட அது சேர்ந்துக்குமே தவிர எதையும் எடுக்காது. இது வந்து நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய மாறுதல் இருக்குங்க. படிப்புலையா இருக்கட்டும், சம்பாத்தியத்துலையா இருக்கட்டும், வருமானத்துலையா இருக்கட்டும், வீட்டில் வந்து சந்தோஷம், அமைதி எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது வந்து உங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிடும். உங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே இந்த மனக்குழப்பங்கிறதே வந்து இருக்காது. எல்லாம் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. எல்லாருமே எல்லாமே தெளிவாக முடிவெடுப்பீங்க. எல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பு வந்து ஜாஸ்தியாகும். பணம் வந்து நிறைய விருத்தியாகும். பணம் வந்து நிறைய வரும். பிஸ்னஸ்லையா இருக்கட்டும், உங்களுடைய வேலையிலையா இருக்கட்டும், ஒரு மன நிம்மதியோட ஒரு நல்ல பணம் சம்பாதிப்பீங்க. பணம் வந்து வீட்டில் தங்கும். ஓகேங்களா? இது வந்து வச்சு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் வீட்டில் வந்து க்ரோத் வர்றது வந்து உறுதி. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எனர்ஜைஸ் பண்ணினது. நீங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா நான் எனர்ஜைஸ் பண்ணித்தரேன். எந்த மதத்தினரும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து இவங்க தான் யூஸ் பண்ணுமா அவங்க தான் யூஸ் பண்ணுமான்னு கேட்காதீங்க. எந்த மதத்தினரும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நான் ஸ்டோன்ஸ் வந்து நீங்கள் செப்பரேட்டாக தான் வாங்கிக்கணும். உங்ககிட்ட நான் கொடுத்துருக்கிற அஞ்சு ஸ்டோன் இருந்ததுன்னா அந்த அஞ்சு ஸ்டோனோடையும் நீங்கள் வந்து இதை போட்டு வச்சுக்கலாம். லாக்கரில் வைக்கலாம். லாக்கரில் வைக்கும்போது க்ரீன் கலர் கிளாத் வைங்க. சாமி கிட்ட வைக்கும்பொழுது மட்டும் எல்லோ கலர் கிளாத் வைங்க. ஓகேங்களா? வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து இந்த டாட்டாய்ஸ் எப்படி கொடுக்குறேன்னா, இது மேலே வந்து மணி சிம்பல், அதோடு இல்லாமல் ஏஞ்சல் நம்பர்ஸு, ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே இதில் வந்து எழுதி இதை எனர்ஜைஸ் பண்ணி அதை தான் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த எனர்ஜி லெவல் வந்து உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கனெக்டிவிட்டி கொடுத்துருவேன். ராசி நட்சத்திரம் இல்லைனாலும் பேருக்கு வந்து நான் கனெக்டிவிட்டி கொடுத்துருவேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். எனர்ஜைஸ் பண்ணுறது வந்து நீங்கள் முடியாது. ஏன்னா நான் வந்து லட்சக்கணக்கில் வந்து அந்த மந்திரம்லாம் ஜபம் பண்ணுறதுனால இதில் எனர்ஜைஸ் பண்ணுறது வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களோட கனெக்டிவிட்டி கொடுத்துட்டேன்னா அந்த வைப்ரேஷன்லேயே நீங்கள் வந்து வேறு எதுவுமே இதுக்கு பண்ண வேண்டாம். டெய்லி வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சால் இதுக்கு ஒரு பூ வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் இந்த கிறிஸ்டல் ஆமையை வந்து கையில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை சொல்லலாம். நடுவில் இருக்கிற ஆமையை தொடக்கூடாது. நீங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். எப்போவாவது உங்களுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருந்ததுன்னா உங்கள் ஒரு பேப்பரில் எழுதி இது உள்ளே வச்சுடுங்க. அது ஆமை பார்த்துக்கும் உங்களுக்கு. இதில் இருக்கிற வைப்ரேஷனும் இதில் இருக்கிற அந்த எனர்ஜி லெவலும் இந்த Angel numbers, animal spirit numbers, அதோட எனர்ஜி லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்கள் கோரிக்கை எல்லாத்தையுமே நிறைவேற்றிடும். நீங்கள் வந்து அதனால் அதில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் நிம்மதியாக தூங்கலாம். அதனால் கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்குமே எல்லா விதமான கோரிக்கை நிறைவேற்றிக்கிறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது. இது வந்து எல்லா மதத்தினரும் உபயோகிக்கக்கூடிய பொருளுங்கிறதுனால தான் நான் வந்து உங்களுக்கு இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.